பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு இடையில், அதுவும் குறிப்பாக கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான குரு பகவானுடைய பெயர்ச்சி எந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் பெரிய யோக பலன்களையும் பெரிய திருப்பத்தையும் தரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ராசியாக பார்க்கப்படக்கூடியது கிட்டத்தட்ட கடந்த ஒரு ஒன்றரை வருஷ வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய மன இறுக்கத்தோடும் மன அழுத்தத்தோடும் மன உளைச்சல்களோடும் வாழ்ந்துட்டு இருந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குன்னே சொல்லணும். ராசியிலே இருந்த குரு பகவான் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல வர்றதுனால குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய மாற்றங்களும் கடன் நெருக்கடிகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்களும் அது எல்லாத்தையும் கடந்து உடல் நலத்துல இருந்து வந்த பல்வேறு விதமான உபாதைகள்ல இருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்காகவே இந்த குரு பெயர்ச்சி வருதுன்னே சொல்லலாம். ஸோ குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான இடங்களை எல்லாத்தையுமே பார்க்கிறார். ஸோ குடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயம், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயம், உடல் ரண ரக சத்திரஸ்தான விஷயம், அதுவும் இல்லாமல் பத்தாவது இடமா இருக்கக்கூடிய பட்டம் பதவி பேர் புகழ் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால ஒரு புதிய முயற்சிகள் எல்லாமுமே அனுகூலத்தோட வெற்றி கிடைக்கக்கூடியதாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படின்னே சொல்லணும். மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குன்னே சொல்லலாம். ஸோ மனதளவில் நீங்க பட்டுட்டு வந்திருக்கக்கூடிய எல்லா சித்திரவதைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய தெளிவை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வழங்க போகுது. எந்த விஷயங்களை நீங்க செய்யணும், எந்த பாதையில நீங்க பயணம் பண்ணணும், எந்த முடிவுகளை நீங்க எடுக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே ஒரு அற்புதமாக கைட் பண்ற அடிப்படையில தான் இந்த குரு இருக்கும். கடந்த காலகட்டங்களில் எடுத்து தோத்து போன எல்லா முயற்சிகளையும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் விரைந்து முடிக்கக்கூடிய ஒரு அனுகூல பலத்தை தரக்கூடிய அடிப்படையில் ரெண்டாம் இடத்து குரு உங்களுக்கு வேலை செய்யும்னே சொல்லணும். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் அடுத்து இருக்கக்கூடிய ராசி மிகப்பெரிய பலன்களை பார்க்கக்கூடிய அடிப்படையில் பார்க்கும்பொழுது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோக பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி இருக்கும்னே சொல்லலாம். ராசிக்கு பத்துல இருந்த குரு பதினொன்னாவது இடத்துக்கு வரும் பொழுது பொருளாதாரத்துல முன்னேற்றம், வேலையிலிருந்து வந்த அழுத்தங்கள் விலகும். ஸோ வேலையே கிடைக்கல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். குறிப்பா குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி தரக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் சில முக்கியமான முடிவுகளை எடுத்து அதில் வெற்றி பெறுவதற்குரிய ஒரு அனுகூலத்துக்குரிய காலம், இல்லறம் கூடி வரக்கூடிய காலம். அதுவும் இல்லாமல் தம்பதியர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை மாற்றக்கூடிய அடிப்படையில் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஸோ கடகத்துக்கு பதினொன்னுல குரு வரும் பொழுது பணம் சம்பந்தமான விஷயங்கள், கடன் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமுமே தீர்ந்து உங்களுக்கு ஒரு பெரிய யோக பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா அஷ்டமத்து சனி நடக்கும் பொழுது வரக்கூடிய இந்த குருவோட பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல செய்திகளை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா சனியோட தாக்கங்கள் அத்தனையும் கம்மியாகி இந்த குருவோட பலன் மிகுதியாகும் பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமும் அமைதியும் நிறைந்ததாக நிச்சயமா இருக்குங்க. ஸோ குருவோட பூரண பலன்களை பார்க்கக்கூடிய ராசியில அடுத்த ராசியா இருக்கக்கூடியது கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையில் இருக்கு. ராசியிலே சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய கேது பகவான், ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு, எட்டுல இருந்த குரு, இந்த மூணுமே சேர்த்து கன்னிராசியை குறிப்பா சொல்லணும்னா கடந்த ஒரு வருட காலங்கள் ஒரு மிகப்பெரிய சவாலுக்குள்ளாக்குச்சுன்னே சொல்லணும்.
எந்த காரியம் எடுத்தாலும் தடை, எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தேவையற்ற மன உளைச்சல்கள், அதையும் தாண்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா கூட அதில் தோல்வி, இல்லற வாழ்க்கையில தோல்வி, காதலில் தோல்வி, தொழில் முறையில தோல்வி, எப்போ எந்த இடத்துக்கு போனாலுமே ஒரு மன உளைச்சலோடவே நகர்ந்து போயிட்டு இருந்த உங்களுடைய நாட்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவினுடைய பெயர்ச்சி வருதுன்னே சொல்லணும். எட்டுல குரு இருக்கும் பொழுது தேவையில்லாத சொல், தேவையில்லாத படி, தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத குற்றம், அதையும் தாண்டி தேவையற்ற வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம மாட்டி வந்திருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அப்ப எட்டுல இருந்த குரு ஒன்பதாவது இடத்துக்கு வரும்பொழுது ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதில் குரு வந்தா போற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க. ஸோ எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் கடவுள் புண்ணியத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியதா இருக்கும். ராசியை குரு பார்க்கறது ஒரு பெரிய சுபிக்ஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ புதிய தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் தெளிவோடும் உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு அமையும்னே சொல்லலாம். ஸோ கடந்த காலகட்டங்களில் எந்த கிரகம் எதிர்பார்த்ததோ இல்லையோ அந்த குரு பெயர்ச்சியை விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்தீங்க. ஏன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக கடந்த காலத்தில் ஆறாவது இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது ராசிக்கு ஏழாவது இடமான சம சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்க காத்திருக்காங்க. ஏழுல குரு வரும் பொழுது ஒரு ஜாதகனுக்கு ஒரு மிகப்பெரிய பலனை தரக்கூடிய அடிப்படையில் இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா குரு சந்திர யோகம், குருவினுடைய பார்வை சந்திரன் மீது நேரடி பார்வையா ஏழாம் இடத்து பார்வையா பதியும் பட்சத்துல எண்ணமும் சிந்தனையும் தெளிவடைந்து மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாளா புழுங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு விருச்சிக ராசிக்கு ஏப்ரலுக்கு பிறகு கண்டிப்பாக தீர்வு கிடைக்குங்க. கடைசி வரைக்கும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சு நீங்க முன்னேறி போன விஷயங்கள் பல விஷயங்கள் உங்களை கையை விட்டு போச்சு இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாமுமே உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்கும். புதிய மண்மனை சேர்க்கை, பொருள் சேர்க்கை, பூமி சேர்க்கையை வாங்கக்கூடிய ஒரு அனுகூலத்துக்குரிய காலம். குறிப்பா கல்யாண விஷயத்துல எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் சம்பந்தமான சுபகாரிய பலன்கள் கை மேல கூடி வரும். பிரிந்து வாழ்ந்த கணவன் மனைவியர்கள் எல்லாருமே ஒன்று சேர்வதற்குரிய காலம். மறுமணத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக மறுமணம் அமையக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஸோ அதற்கடுத்ததாக இருக்கக்கூடிய ராசிகளில் பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அடிப்படையில தான் இந்த அஞ்சாவது இடத்துக்கு குரு வருதுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த அஞ்சு வருட வாழ்க்கை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனவலியையும் மக மன உளைச்சல்களையும் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏழரசனி ஆரம்பிச்சதுலேருந்தே வாழ்க்கையினுடைய எல்லா வழிகளையும் நரகத்தையும் அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு ஸோ அஞ்சாவது இடத்துல வரக்கூடிய குரு கடந்த அஞ்சு வருட வாழ்க்கையினுடைய வழிகளை துடைக்கக்கூடிய அடிப்படையில் இருக்குங்க. எடுக்கிற எல்லா காரியத்திலும் வெற்றியும், குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நிம்மதி, அமைதி, சந்தோஷத்தை கண்டிப்பாக இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். நாலுல குரு இருக்கும் பொழுது ஓடிட்டே இருந்த உங்களுடைய வாழ்க்கை ஒரு இடத்துல நிம்மதியாக உட்காரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். வீடு சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், மனை சார்ந்த விஷயம், வேலை, ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். திருமணம் சுபகாரியத்துக்கு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இல்லற வாழ்க்கையில் அனுகூலத்தோடு சேரக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும்.
புதிய பொறுப்புகளையும் புதிய கௌரவத்தையும் புதிய உச்சத்தையும் புதிய விதமான புகழ்ச்சியையும் உங்களுக்கு கடவுள் இந்த குரு பகவான் கொண்டு வந்து சேர்ப்பார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி மகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய மகத்துவமான காலமாக நிச்சயமாக இருக்கும். மேற் சொன்ன அஞ்சு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு குருவினுடைய பலன் பூரணமாக இருக்கிறதுனால நிச்சயமா நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் வெற்றியை தரும். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையில சில முக்கியமான முடிவு எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அல்லது எந்த காரியங்களெல்லாம் நீங்கள் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயங்கள் அத்தனைகளையும் கண்ணை மூடி நீங்கள் தொடங்கலாம். அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலமாக அமைவதற்கு காத்திருக்கு. நீங்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகளும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணத்தையும் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறவிடும். ஸோ இந்த குரு பெயர்ச்சி அஞ்சு ராசிக்கு மட்டும்தான் நல்லா இருக்கா, மற்ற ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய மீதி ஏழு பேர்த்துக்கு இல்லையா அப்படின்லாம் நீங்கள் கவலையப்பட வேணாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் ஒரு மிகப்பெரிய பலத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஸோ அந்த அடிப்படையில் மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்குமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்ன, அந்த பார்க்கக்கூடிய இடத்தால் என்ன பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது, ஸோ இந்த குரு பெயர்ச்சியால் நமக்கு வரக்கூடிய நற்பலன்கள் என்ன, அப்படி இருக்கக்கூடிய கெடுபலன்கள் என்னென்னலாம் நடக்கும், அப்படி அந்த கெடுபலன்கள் நம்ம ஜாதகப்படி இருந்துச்சுன்னா அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பிரத்யேகமாக உங்ககிட்ட நான் கொடுக்கறதுக்கு காத்திருக்கு. அதுவரை நம்ம சேனலோட நீங்கள் இணைந்திருங்கள். ஸோ மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.